இன்றைய வேத வாசிப்பு நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தி எட்டு வரையிலான வசனங்கள். தேனை கண்டுபிடித்தாயானால் மட்டாய் சாப்பிடு, மிதமிஞ்சி சாப்பிட்டால் வாந்தி பண்ணுவாய். உன் அயலான் சலித்து உன்னை வெறுக்காதபடிக்கு அடிக்கடி அவன் வீட்டில் கால் வைக்காதே. பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லுகிற மனுஷன் தண்டாயுதத்துக்கும் கடகத்துக்கும் கூர்மையான அம்புக்கும் ஒப்பானவன். ஆபத்து காலத்தில் துரோகியை நம்புவது உடைந்த பல்லுக்கும் மொழி புரண்ட காலுக்கும் சமானம். மன துக்கமுள்ளவனுக்கு பாட்டுகளை பாடுகிறவன் குளிர்காலத்தில் வஸ்திரத்தை களைகிறவனைப் போலவும் வெடியுப்பின் மேல் வார்த்த காடியைப் போலவும் இருப்பான். உன் சத்ரு பசியாயிருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு. அதனால் நீ அவன் தலையின் மேல் எரிகிற தழல்களை குவிப்பாய். கர்த்தர் உனக்கு பலனளிப்பார். வடக்காற்று மழையையும் புறம் கூறுகிற நாவு கோப முகத்தையும் பிறப்பிக்கும். சண்டைக்காரியோடு ஒரு பெரிய வீட்டில் குடியிருப்பதை பார்க்கிலும் வீட்டின் மேல் ஒரு மூலையில் தங்குவதே நலம். தூர தேசத்திலிருந்து வரும் நற்செய்தி விடாய்த்த ஆத்துமாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம். துன்மார்க்கருக்கு முன்பாக நீதிமான் தள்ளாடுவது கலங்கின கிணற்றுக்கும் கெட்டுப்போன சுனைக்கும் ஒப்பாகும். தேனை மிகுதியாய் உண்பது நல்லதல்ல, தற்புகழை நாடுவதும் புகழல்ல. தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான். இன்றைய நற்செய்தி சுவரில் ஒரு ஓட்டை. எனது பூக்கள் ஏதோ ஒன்று அரித்து கொண்டிருந்தது. நேற்றுதான் கம்பீரமாக தலை தூக்கி பூத்தன. இன்றோ தலை இல்லாமல் தண்டு பகுதி மட்டும் நின்றது. எனது தோட்டத்தை முழுவதும் அலசி ஆராய்ந்த போதுதான் வேலியில் உள்ள ஒரு ஓட்டையை கண்டுபிடித்தேன். அதற்கு காரணமான முயல்கள் பார்க்க அழகானவைதான், ஆனால் தோட்டத்தின் மொத்த மலர்களையும் நிமிடத்தில் அழிக்கும் ஆபத்து வாய்ந்தவை. எனது வாழ்வில் தேவனுடைய சுவாபங்கள் எனும் மொட்டுக்களை கத்தரிக்கும் ஊடுருவல்கள் உண்டோவென்று சிந்திக்கிறேன். தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான் என்று நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டில் கூறுகிறது. பண்டைய காலத்தில் பட்டணங்களின் மதில்களே மக்களை எதிரிகளின் தாக்குதலில் இருந்து காத்தன. மதிலில் உண்டாகும் சிறிய பிளவு கூட மொத்த பட்டணத்தின் அழிவிற்கும் காரணமாகிவிடும். வேதத்தில் உள்ள நீதிமொழிகளில் அநேக நீதிமொழிகள் இச்சையடக்கத்தை பற்றி கூறுகிறது.
தேனை கண்டுபிடித்தாயானால் மட்டாய் சாப்பிடு என்று ஞானி எழுதினார். பொறுமையின்மை, கசப்பு, பேராசை ஆகிய இக்காரியங்கள் ஒரு பூச்சியைப் போல தேவனுக்குள் வெற்றியுள்ள ஜீவியத்தை நாம் செய்ய முடியாமல் தடுக்கிறது. நமது வாழ்வெனும் மதிலில் உள்ள ஓட்டைகளை கவனித்து அவைகளை சீரமைக்கும் ஆரோக்கியமான மனநிலையே இச்சையடக்கம் ஆகும். எனது வாழ்வை பரிசோதிக்கையில் என்னை பாதிக்கக்கூடிய ஓட்டைகள் ஆங்காங்கே காண்கிறேன். ஒரே சோதனையில் மீண்டும் மீண்டுமாய் விழுகிறேன். பொறுமையை இழக்கிறேன். இச்சையடக்கம் எனும் தேவனுக்குள்ளான ஆரோக்கியமான மனநிலை என்னை இதுபோன்ற தடைகளிலிருந்து காக்க எவ்வளவு அவசியம்.